நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்குது. எதற்காக செய்கிறார் என்று தெரியவில்லை. ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை புறக்கணிக்கிற அரசாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே போல இன்றைக்கு அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட். வேளாண் பட்ஜெட்ல என்ன போட்டுக்கிறீங்க? ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மானிய கோரிக்கை நடக்கும், அது இருக்கிறது தான் அப்படியே வேளாண் பட்ஜெட் இருக்கு. விவசாய வளர்ச்சின்னு சொல்றாங்க. விவசாய வளர்ச்சி பார்க்கும்போது அதிமுக ஆட்சியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நாலு புள்ளி அஞ்சு சதவீதம். திமுக ஆட்சியில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது தான் வளர்ச்சி. இன்றைக்கு விவசாயத்துடைய வளர்ச்சி அவ்வளோதான் இருக்குது. தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, கடல்ல தத்தளிச்சுட்டு இருக்கிறான். இன்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான். நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்துமா, இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுருவாங்க. அப்புறம் இருக்கிற நெல்லை கொள்முதல் செய்ய முடியாது. முத முன்னுரிமை கொடுப்பது விவசாய விற்பனை செய்யப்பட்ட குவித்திருக்கின்ற நெல்மணிகள், சாலை ஓரமாக குவித்திருக்கின்ற நெல்மணிகள் போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிடமிருந்து நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யணும். அதுதான் எனது எப்பொழுது கோரிக்கை. பின்ன நீங்க கேட்கிற கேள்வியெல்லாம் எதிர்காலத்தில் எங்களுடைய அதிமுக ஆட்சி வர பிறகு செயல்படுத்துவோம். என்னென்னலாம் தவறு செஞ்சாங்களோ அதையெல்லாம் அந்த தவறுலாம் கண்டுபிடித்து நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா ஈரப்பதம் இருபத்தி இரண்டு சதவீதம் இருபத்தி நாலு சதவீதம் இருக்குது, அதையும் கொள்முதல் செய்ய மாட்டாங்க. விவசாயிகள் என்ன செய்வது? பல நாள் குவிச்சு வச்சிருந்த காரணத்தால இந்த நெல்லெல்லாம் அவிஞ்சு போயிட்டு, அது எதுக்குமே பயனாது, பயன்படாது. இப்படிப்பட்ட நிலையத்துல கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு உண்டான நிவாரணத்தை இந்த அரசு வழங்க வேண்டும். திறந்த வெளியிலே குவித்து வைத்திருந்த நெல்மணிகள் எல்லாம் மழையால் முளைத்து விவசாயிகள் வேதனையோடு இடத்திலே தெரிவித்தார்கள். நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணிகளை திறந்த வெளியிலே கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் மழை காரணத்தினால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் ஆளாயிருக்கின்றோம் என்ற செய்தியெல்லாம் எங்களிடத்தில் தெரிவித்தார்கள். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலும் தினந்தோறும் ஆயிரம் மூட்டைகள் எடை போடப்பட்டது. அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்நூறு மூட்டை தான் எடை போட்டுட்டு இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில் கூடுதலான மூட்டைகள் எடை போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது. இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலுக்கு சென்று காட்டூர் பகுதியில் இருக்கின்ற ஒரு லோட்மேனை கேட்கின்ற பொழுது நாள் ஒன்றுக்கு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்யறேன்னு சொன்னேன். ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாள் ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நான் கொள்முதல் செய்கிறோம்.
விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்கின்றோம் என்ற ஒரு தவறான கருத்தை, ஒரு பொய்யான கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். இது விவசாயிக்கு விரோதமான செய்தி, இது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு இரவென்றும் பகலென்றும் பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது? இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றது. இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்துத்தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற இந்த விவசாயிகளிடத்திலே நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் நிலையத்தை கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க. சில பெண்மணி அழுகிறார், நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன், இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு தான் அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த நெல்மணி கொண்டாந்து குவிச்சு வச்சுருக்கிறேன். இருபது நாட்களாக இன்றைக்கு நான் கொள்முதல் செய்கிறேன், நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இன்னும் கொள்முதல் செய்யாத ஒரு சூழ்நிலை இருக்குது, நெல்லெல்லாம் முளைச்சி போச்சு, இன்னும் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ற கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே நீங்கள் படம் பிடிச்சிருக்கீங்க. கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். இது மிக கொடுமையான செயல். எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்கிறோம், ஆனால் உணவு உற்பத்தி பெருக்குனா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்முதல் செய்யாதது ஒரு கையிலாகாத தனமாகத்தான் நான் பார்க்கிறேன். எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறார்கள். ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மேலே நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள்லாம் மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்க்க பார்த்து கொண்டிருக்கின்றதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, செறிவூட்டப்பட்ட அரிசி இன்றைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல, அதனால தான் நாங்கள் வந்து முழுமையாக கொள்முதல் செய்ய முடியலன்ற ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அனுமதி கொடுத்து விட்டது. செறிவூட்ட அரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் அது கூட தெரியாமல் அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவலை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நான் இந்த லோட்மேனை நேரடியாக நேரடி கொள்முதல் சென்று காட்டூரில் அந்த லோட்மேனை கேட்கின்ற பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்பலை. இந்த லாரிக்காரரு லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்கிறாரு, எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் எப்படி இங்கே வந்து இந்த நேரடி கொள்முதலிருந்து நெல்லை எப்படி குடோனுக்கு எடுத்து செல்ல முடியும்? இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்கிறது. இது எதற்காக செய்கிறார் என்று தெரியவில்லை. ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை புறக்கணிக்கிற அரசாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே போல இன்றைக்கு அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட். வேளாண் பட்ஜெட்டில் என்ன போட்டுக்கிறீங்க? ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மானிய கோரிக்கை நடக்கும், அதில் இருக்கிறது தான் அப்படியே வேளாண் பட்ஜெட் இருக்கு. விவசாய வளர்ச்சின்னு சொல்றாங்க. விவசாய வளர்ச்சி பார்க்கும்போது அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நாலு புள்ளி அஞ்சு சதவீதம். திமுக ஆட்சியில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது தான் வளர்ச்சி. இன்றைக்கு விவசாயத்துறையுடைய வளர்ச்சி அவ்வளோதான் இருக்குது. அதே போல் இன்றைய முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்துக்கு சென்று அதியமான் கோட்டைக்கு போனார். அங்கே விவசாயிகள் எளிதாக தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் பயிர்க்கடன் பெறலாம், ஆன்லைன்லேயே இன்னும் விண்ணப்பிச்சா போதும்னு சொல்லி அங்கே ஒரு துவக்கி வச்சுட்டு வந்தார். தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது இன்றைக்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கம் இருக்குது. இது எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாதம் ஆச்சு. ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல. எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகின்ற இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், நடப்பாண்டு வந்து மூன்று மடங்கு விளைச்சல் அதிகமாக இருந்த போதிலும் கொள்முதல் வந்து அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்ச ஆதார விலையை உயர்த்தி இருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அதாவது ஆதார விலை ஏற்றிருக்காங்கன்னா இடுபொருள் விலை ஏறிடுதில்ல, நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் ஒரு விவசாயியாக இருக்கிறேன். ஆக இன்றைக்கி செலவுக்கு இடுபொருள் செலவு அதிகமாகி போச்சு. இன்றைக்கு அதை அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க ஒழிய இப்போ கணக்கு பார்த்தா பழைய விலையை தான் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த இடுபொருள் செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால எவ்வளோதான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு. ஒன்றும் அதிகமாகலாம் கிடைக்க போகிறதில்ல. அதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதுவுமே இவர்கள் சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குவிண்டால் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் வரல, இன்னும் குறைவாக தான் இருக்குது, முழுசாக கொடுக்கல. கரும்புக்கு நாலாயிரம் ரூபா ஒரு மெட்ரிக் டன் கொடுக்குறாங்க. ஆதார விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார விலை, அதுக்கு நாலாயிரம் ரூபாய் அதுவும் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் அரசாங்கம் தான் கணக்கிட வேண்டும். அரசாங்கம் இந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடணும். அங்கே இருக்கிற வேளாண்மைத்துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குறுவை சாகுபடி பயிர் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு விளைச்சல் இருக்கணும்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ளாக இருக்க மாட்டாங்க. அதையெல்லாம் எதுவுமே செய்யலை, எதுவுமே கண்டுக்கல.
இன்றைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும். அப்போ அதுக்கு உடனுக்குடன் அந்த நேரடி கொள்முதல் விவசாயிகள் கொண்டு வேண்டிய நெல்லை கொள்முதல் செய்யணும். அப்படி செஞ்சால் விவசாயிகள் பாதிப்பு இல்லாமல் இருக்க மாட்டாங்க, பாதிப்புள்ளாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு மழையில் நனைந்து மூட்டை பூரா இன்றைக்கு விவசாயிகளுடைய நெல் பூரா வீணாக போச்சு. அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை, பெரும் நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயி. அது மட்டும் இல்லை, நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன். அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரில் பார்க்கும்போது அந்த நெல்மணியும் முளைச்சிருக்கு. பல மூட்டைகள் எல்லாம் நீங்கள் ஊடக நண்பர்கள்லாம் வந்தீங்க பார்த்தீங்க. அதுவும் இன்றைக்கு மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. இது இந்த நஷ்டம்லாம் யார் ஏற்றுக்கிறது? அரசாங்கம் தானே ஏற்றுக்கணும்.
சார், தமிழ்நாட்டில் வட
அப்போ நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம். நிர்வாகம் சரியா இருந்தால் இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும். ஆகவே விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முதல் செய்கிறாங்க. கொள்முதல் செஞ்ச நெல்லை கூட முழுமையாக பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக சென்னையில் அந்த இடத்துல தாழ்வான இடங்கள்ல சில இடங்கள்ல குறைஞ்ச அளவு மழை பெஞ்சாலே அதிக அளவில் இன்னும் தண்ணி தேங்கி இருக்குன்னு தான் அங்கே போய் மக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் பல இடங்கள் ஆய்வு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட? அதற்குரிய அரசாங்க நடவடிக்கை எடுத்திருக்கா?
அதாவது மக்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பல நாட்கள் நாங்கள் கொண்டு வந்து நேரடி கொள்முதலுக்கு முன்னாடியும் சாலையிலும் குவிச்சு செஞ்ச நெல்லை கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இதுதான் மிக மிக முக்கியமாக இருக்குது. அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்தோம். புயல், வெள்ளம் இப்படிப்பட்ட இயற்கை சீற்றத்தால் பேரிடர் வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால், விளைச்சல் சேதமடைந்தால் அதற்குண்டான நிவாரணம் கொடுத்தது அதிமுக அரசு. பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத்தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
சார், அது மாதிரி டி
பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தந்த அதிமுக அரசாங்கம். அது மாதிரி விவசாயிகள்லாம் நான் போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் இன்றைக்கு அரசாங்கத்தை கோரிக்கை வச்சோம்னா எங்களுக்கு இது மாதிரி பல முறை அப்படியே பாய்ச்சிருக்கு இந்த ஆட்சியில், எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிவாரணம் கிடைக்கலன்ற ஒரு கருத்தை சொன்னாங்க. ஊடகத்தில் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க.
சார் டிபிசியில் அனுப்பக்கூடிய சணலில் கூட முறைகேடு நடந்திருக்கு. அது மாதிரி லாரி ஒப்பந்தங்களில் நிறைய முறைகேடு நடந்திருக்குன்னு அங்கே இருக்க ஊழியர்களே சொல்கிறாங்க. அதை பற்றி கருத்து சொல்லுங்கள் சார்.
சார், இருக்கிற மூட்டை முக்கியம் இதுதான். இது சொன்னீங்கன்னா இன்னும் நின்று போயிடும். இதை வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற மூட்டையை எடுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சுட்டு இருக்கு, கடல்ல தத்தளிச்சுட்டு இருக்கிறான். இன்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான். நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்துமா, இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுருவாங்க. அப்புறம் இருக்கிற நெல்லை கொள்முதல் செய்ய முடியாது. முத முன்னுரிமை கொடுப்பது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட இன்றைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட, திறந்த வெளியில் குவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நெல் மூட்டைகளை உடனடியாக இந்த அரசு போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும். ரெண்டாவது, இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருக்குது. அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணிகள் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். இன்னொன்று, இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள்லாம் முளைச்சு போச்சு. அந்த வயலிலே முளைச்சிட்டுது நெல்மணிகள்லாம். அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கும் நிவாரண உதவி இந்த அரசு வழங்க வேண்டும்.
தமிழகத்தில் முறையான பயிர் பாதுகாப்பு திட்டமே இல்லை, அது முறையான பயிர் பாதுகாப்பு திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இப்போ வரைக்கும் இருக்காங்க. இந்த விளைச்சல்ல கூட அது ஒத்து வராதுங்கிற மாதிரி தான் விவசாயிகளோட கருத்து இருக்கு.
அதாவது இந்த அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ, எப்பொழுது ஆட்சிக்கு வந்தோ அதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைச்ச மாதிரி தெரியல. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இரண்டு முறை விவசாயிகள் இந்த வெள்ளச்சேதத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது இரண்டு முறை நாங்கள் வந்து பயிர் காப்பீடு திட்டமாக கொடுத்தோம், இழப்பீடும் கொடுத்தோம்.
இந்த வெள்ள சேதம் எதனால? இந்த வெள்ள சேதம் வந்து குறை மழை தொடங்கி இரண்டு நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வயல்கள் வந்து தண்ணீர் தேங்குது. இதுக்கு முக்கியமா என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதே மாதிரி குறுவை சாகுபடிக்குன்னு வந்து காப்பீடு திட்டத்துல வந்து பல முறைகேடுகள் இருப்பதாகவும் விவசாயிகள் தரப்புல தெரிவிக்கிறாங்க.
அதாவதுமா அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது நல்லா தூர்வாரணும். தூர்வாருகின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இந்த ஆட்சியில் முறையாக தூர்வாரல ஒன்று. இரண்டாவது, பயிர் காப்பீடு திட்டம் சொன்னீங்க. அதிமுக ஆட்சியில் தான் முறையாக பயிர் காப்பீடு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகளுடைய பயிர் சேதமடைகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான் அந்த பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தந்த அரசாங்கம் அதிமுக அரசு.
சார், எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் வந்து தவெகவை மறைமுகமா கூட்டணிக்கு அழைக்கிறாருன்னு சொல்லிட்டு.
இப்போ ஒரு பக்கம் ஒரு பக்கம் நீங்க பார்வையிட்டதன் மூலமா
யார் அதெல்லாம் அவருடைய கருத்து, சொந்த கருத்து.
ஐயா
ஒவ்வொரு கட்சி எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க, அதை விடுங்க.
நீங்க இப்ப பார்வை பா- நீங்க பார்வையிட்டதுலேருந்து ஐயா சார், நீங்க பார்வையிட்டதுலேருந்து ஒரு பக்கம் இதில் டிபிசி கொள்முதல் செய்யப்பட்டு மூட்டையை எடுத்துட்டு போகல, ஒரு பக்கம் இதில் வெளியில கிடக்கு.
முக்கியமான விஷயத்துக்கு வாங்க. விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
நீங்க உங்களுடைய அனுபவத்தில் கவர்மெண்ட்டுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அதுதான். ஏன்னா ரெண்டு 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 இடத்துலையுமே
இது இப்போ அதான் நான் சொல்கிறேனே, போர்க்கால சட்டமன்றத்திலேயே இதை பேசுகிறேன். போர்க்கால அடிப்படையில் இந்த அரசை துரிதமாக செயல்படுத்தி ஏற்கனவே டிபிசியில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற நெல் மூட்டைகளை உடனடியாக குடோனு கட்டி சொல்லி அடுக்க வேண்டும். அப்படி அடுக்குனா தான் அங்கே அந்த டிபிசியில் வேக்கண்ட் ஆகும், காலியாக இருக்கும். அப்பொழுதுதான் விவசாயிகள் இன்றைக்கு திறந்த வெளியில் அடிக்க குவிக்க வைக்கப்பட்டுள்ள அந்த நெல்மணிகளை இன்றைக்கு கொள்முதல் செஞ்சு அதை உள்ள அடுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம். அதை இந்த அரசு உடனடியாக செய்ய வேணும். ஆனால் இந்த அரசு செய்ய தவறுது. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. ஒரு கையிலாகாத அரசு, திறமை இல்லாத அரசாங்கம், நிர்வாக திறமையின் காரணமாகத்தான் இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது.
சார் டெல்லி சார் நெல்லின் ஈரப்பதத்தை இருபது சதவீதம் உதவி சார்.
ஈரப்பதம்.
அதாவது இன்னொன்று, AIADMK ஆட்சி கண்ட பொழுது குறுவை சாகுபடிக்கு நாங்கள் வந்து பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நாங்கள் சேர்த்தோம்.
முதல் முதலமைச்சர்
இந்த அரசாங்கம் அதையும் செய்ய தவறிவிட்டது. இப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது இந்த விவசாயிகளுக்கு இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக நிவாரணம் கிடைக்கும். அதையும் இந்த அரசாங்கம் செய்ய தவறிவிட்டது.
சார் நெல்லின்
சார், இன்னும் கொள்முதல் நிலையங்களில் நாற்பது ரூபா மூட்டைக்கு வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதை நிறுத்துறதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்க சார்.
சார், நீங்கள் எது எதுக்கோ போகிறீங்க, நான் அதெல்லாம் வச்சுன்னு வச்சுங்க பெரிய பெரிய பிரச்சனை.
சார் இரு
முதல் நெல்லை கொள்முதல் செய்யணும். எப்படி வேணும் அப்புறம் பிரச்சனை.
சார் நெல்லின் ஈரப்பதத்தை
முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க நெல்லுல எல்லாமே.
முத இப்போ வந்து இருக்கிற பிரச்சனை விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு இன்றைக்கு திறந்த வெளியில் குவித்திருக்கின்ற நெல்மணிகள், சாலை ஓரமாக குவித்திருக்கின்ற நெல்மணிகள் போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிடமிருந்து நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யணும்.
சார் நெல்லின் ஈரப்பதம்
அதுதான் எனது இப்பொழுது கோரிக்கை. பின்னு நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் எதிர்காலத்தில் எங்களுடைய AIADMK ஆட்சி வர பிறகு செயல்படுத்துவோம். என்னென்னலாம் தவறு செஞ்சாங்களோ அதையெல்லாம் அந்த தவறுலாம் கண்டுபிடித்து நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
தொடர் கனமழை காரணமா
ஏன்னா விவசாயி என்பது ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி உழைத்து இன்றைக்கு நாம் நம் நாட்டின் உணவு கொடுக்கின்றார். உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கிற விவசாயி. அப்படிப்பட்ட விவசாயிகளிடத்திலிருந்து சுருண்டுனா எந்த விதத்திலும் அரசாங்கம், எங்களுடைய அரசாங்கம் அமைத்தால் வேடிக்கை பார்த்துக்கணும்.
சார் தொடர் கனமழை தொடர் கனமழை காரணமாக சார் தொடர் கனமழை
அதே போல AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த நெல்மணிகள்லாம் ஈரமாயிரும். பதினேழு சதவீதம் தான் நம்ம அடிப்படையை வச்சிருக்கிறோம். ஆனால் பதினேழு சதவீதத்தில் நாம் விவசாயிகள் கொண்டு வந்தது நேரடி கொள்முதல் கொடுக்க முடியாது. அதனால் AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொள்முதல் கொள்முதல் செஞ்சோம். ஆனால் நான் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் அதை உணவுத்துறை மந்திரிகிட்ட கேட்கும்போது நாங்கள் இன்னும் அனுமதி வாங்கலைங்கிறார். அப்படின்னு எப்படிப்பட்ட அரசாக இருக்குன்னு பாருங்க.
சார் மத்திய அரசை நீங்க அணுகுனீங்களா சார்?
இதையெல்லாம் மத்திய அரசோட அனுமதி. இப்படிப்பட்ட இப்போ மழை காலம், இந்த மழை காலம் வரும்னு அந்த அரசாங்கத்துக்கு தெரியும். அப்படி தெரிகின்ற பொழுது உடனடியாக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இப்படி விவசாயிகள் கொண்டு வருகின்ற நெல்மணிகள் பதினேழு சதவீதம் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தால் கூட அதை கொள்முதல் செய்ய நீங்கள் அனுமதி வேணும்னா அனுமதி கேட்க வாங்கணும். அதுதான் அரசாங்கத்துடைய கடமை.
ஏற்கனவே சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க, இதே போல வந்து நாங்கள் மத்திய அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்கோம், பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு
எங்கே கோரிக்கை வச்சாங்க அதான் தெரியாது. ஏங்க இப்போ நீங்கள் முதல்ல நீங்கள் தெரியும் உங்களுக்கு வந்து செறியூட்டப்பட்ட அரிசி, செறியூட்டப்பட்ட அரிசியை அவருக்கே தெரியல. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்னும் அனுமதி கொடுக்கல. எதிர்கட்சி தலைவர் நீங்கள் ம மத்தியில் சொல்லி அனுமதி வாங்கித்தாங்கிறார். எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது, செறிவூட்டப்பட்ட அரிசி அதை க அதில் மிக்ஸ் பண்ணலான்ட்டு. அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாமல் பதில் சொல்கிறார் சட்டமன்றத்திலேயே. ஆக இது முறையாக அணுக வேணுங்க. அதுக்கு தானேங்க ஆட்சி இருக்குது. ஆட்சியாளர்கள் எதை எதை சரியான நேரத்தில் செய்யணுமோ அதை சரியான முறை செய்யணும். அதை செய்ய தவறிவிட்டு மற்ற மேலே பழி பழி சுமத்தி இவர்கள் தப்பித்து விடக்கூடாது. இன்றைக்கி திராவிட முன்னேற்றங்கள் தானே ஆட்சியில் இருக்குது. இவர்கள் தானே அதை செய்ய வேண்டிய கடமை இவர் தானே.
சார், தமிழக அரசுக்கு வந்து மழை
ஐயா அரசாங்கம், ஐயா அரசு சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் அரசியலாக்கிறதா அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு வச்சிருக்கார்.
இப்போ இது என்ன அரசியல் ஆக்கிட்டு இருக்குன்னா கண்ணு விட்டு அழுதுறாங்களே, நீங்கள் தான் பார்த்தீங்க. இன்னும் எதுக்கு எதிர்கட்சி இருக்குது? அவில இதே ஸ்டாலின் சொல்றார் சட்டமன்றத்தில், ஏன்னா எதிர்கட்சி என்ன அவிலா செய்யுன்னு சொன்னார்.
எந்த பாதிப்பும் இல்ல.
புரிஞ்சுதுங்களா? இப்போ நாங்கள் என்ன தவறு செஞ்சோம்? வந்து ஊடக நம்பர்கள் பத்திரிகை என்னோடய வந்தீங்க. பிரதான எதிர்கட்சி, ஏற்கனவே முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பொழுது, கண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அரசியல் செய்ய வரல. இவர்களை போல் அரசு செய்கின்ற கட்சி AIADMK கட்சி அல்ல. எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி AIADMK கட்சி. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியில் இருக்கும்போதும் சரி, எதிர்கட்சியில் இருக்கும்போதும் சரி. ஆனால் அவர்களுக்கு வேறு வழி கிடையாது. இது ஒரு ஒரு சாயத்தை பூச பார்க்குறாங்க. என்ன உங்களுக்கே தெரியுமில்ல, இப்போ காலையிலேருந்து வந்திருக்கிறீங்க, ஊடகமாக பத்திரிக்கை என்னோட தான் வந்திருக்கேன். நான் அரசியலை பண்ணேன். இப்பொழுதும் நான் கேட்குறது என்ன, இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் அதை குவிச்சு காவல் காத்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவல நிலையிலிருந்து போக்குங்க. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் தான் நாங்கள் சொல்கிறோம். இது என்ன சரியானது தானே? இதில் என்ன தவறு இருக்குது? இதில் என்ன அரசியல் இருக்குது?
சார் மழை பாதுகாப்பு நடவடிக்கையில தமிழக அரசோட துணை நிற்போம்னு சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. அதிமுகவோட நிலைப்பாடு சார்?
அது மட்டும் இல்லை, முதலமைச்சர் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி நினைக்கிறேன், இந்த பேட்டி கொடுக்கும்போது மூணு நாளில் பிரச்சனை தீர்ந்து போயின்னு சொல்கிறார். இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏழு பத்து நினைக்கிறேன், ஏழு பத்தில் இதே அறிக்கை கொடுத்தேன். ஏழு பத்தில் இவர்கள்லாம் செய்வாங்க, சரியாக செயல்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி நம்முடைய அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகளிடமிருந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அலக்களிக்கும் விடியா திமுக ஃபெயிலியர் மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன். ஏழு பத்திலே கொடுத்தேன். இன்னைக்கு என்ன தேதி? இருபத்தி மூணு நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டு. எவ்வளோ நாள் ஆச்சு? நான் கொடுத்ததிலிருந்து வேகமாக துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த நெல் மணிகள்லாம் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்காது, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. நான் எச்சரிக்கை கொடுத்த அப்போ கூட அப்பவுமே இந்த அரசு கண்டுகொள்ளல. இதனால விவசாயிகள் கடுமையாக பாதிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் இங்கே வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம், நான் எங்கள் திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகளை சந்திப்பதாக தெரிஞ்ச உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் தொலை லாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகைக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இதையெல்லாம் முதல் முன்கூட்டியே செயல்பட்டு இருந்தா எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
இதில் எந்த அரசியல்? நீங்களே பத்திரிகை ஊடகம் போய் பாருங்க, இதில் என்ன அரசியல் இருக்குது? நான் அரசியலை செய்ய வந்தேன், இது வரைக்கும் அரசியலே பேசல. நீங்கள் கேட்கறதுனால தான் அந்த இந்த செய்தி கூட சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த பாதிப்புலேருந்து விவசாயிகளை மீட்டெடுக்க வேண்டும்.
தமிழக முதலமைச்சர் வந்து டெல்டா மாவட்டங்கள்ல கொள்முதல்ல எந்த தடையும் இல்லை, அதே மாதிரி எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே, அதை பத்தி
எல்லாம் நிருபர் தானே, என்னை விட்டுருங்க, போய் போய் பாருங்க. மீண்டும் நீங்கள் வந்தீங்களா? நீங்கள் எந்த பத்திரிக்கை?
நியூஸ் நியூஸ் சார்.
நீங்கள் வந்தீங்களா? நான் இருக்கும்போது வந்தீங்களா? கண்ணீர் விட்டு அழுதாங்களா ஒரு அம்மா? இதுக்கு என்ன முதலமைச்சர் பேசுவார்? நியாயமாக நடுநிலையோடு போடுங்க, நான் எனக்காக நீங்கள் போட வேண்டாம். அந்த அம்மா என்ன கண்ணீர் விட்டு அழுது? என்னுடைய நகையெல்லாம் விற்று சில அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணிகளை கொண்டாந்து குவிச்சு வச்சு இருபது நாள் ஆகுது, எல்லாம் முளைச்சி போச்சு, என்ன செய்யுது என்று தெரியலன்னு அந்த அம்மா கதறுது. இதை தான் நான் பத்திரிகை நீங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் போட வேணும். இதுதான் முதலமைச்சர் பண்ணுற செய்தி.
சார், விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அதிமுக சார்பில், அரசின் சார்பில் எவ்வளவு கோரிக்கை நிவாரணம் கொடுக்கணும்னு நீங்க அதிமுக சார்பில் கோரிக்கை வைக்கிறீங்க?
வேறு என்ன செய்யறது? கணக்கிட வேணுங்க. எவ்வளவுன்னா இப்போ போய் கணக்கிட்டால் தான் தெரியும். நாங்கள் வந்து பார்வையிட்டு வந்திருக்கிறோம். அதுக்கு தான் அரசாங்கம் இருக்குது. அரசாங்கம் வந்து நீங்கள் புயல் வெள்ளம் வந்து இது மாதிரி சேதம் அடைஞ்சிருந்தால் நம்ம உற்பத்தி பண்ணுவோம். ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல்மணிகள்லாம் முளைச்சிருக்கு. குறிப்பிட்ட காலத்தில் இந்த விவசாயிகளிடத்திலிருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொள்முதல் செஞ்சுதான் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இது அரசுடைய தவறு. இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுட்டாங்க. வேற வழி கிடையாது விவசாயிகளுக்கு. இன்னைக்கு முளைச்சி போன நெல்லை இன்னைக்கு கொள்முதல் செய்ய மாட்டாங்க. ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு சதம் இருபத்தி நாலு சதம் இருக்குது, அதையும் கொள்முதல் செய்ய மாட்டாங்க. விவசாயிகள் என்ன செய்வது? பல நாள் குவிச்சு வச்சிருந்த காரணத்தால் இந்த நெல்லெல்லாம் அவிஞ்சு போயிட்டு இருக்குது. அது எதுக்குமே பயனாகாது, பயன்படாது.
சார் நே
இப்படிப்பட்ட நிலையத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு உண்டான நிவாரணத்தை இந்த அரசு வழங்க வேண்டும்.
தொடர்ந்து
சார் நேற்று வரைக்கும் உள்ள அரசாங்கத்தோட பாதிப்பு நிலவரமும் விவசாயிகள் சொல்ற பாதிப்பு நிலவரமும் டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்குது சார்.
எதுங்க
நேற்று வரைக்கும் அரசாங்கத்தில் எடுத்த பா பாதிப்பு கணக்குக்கும் விவசாயிகள் சொல்ற கணக்குக்கும் டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
தொடர்ந்து இல்ல இல்ல இல்ல
சொல்றது எனக்கு புரியலைங்க.
வெவ்வேறு
வெவ்வேறு கணக்கு அவங்க சொல்ற
அவங்க சொல்ற கணக்குக்கும் விவசாயிகள் சொல்ற கணக்குக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குங்கிறத சொல்றேன் சார்.
அதிகாரிகள் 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 ஒரு பக்கம் தனியாக சொல்கிறாங்க, ஒரு பக்கம் விவசாயிகள் தனியாக சொல்கிறாங்க.
ஏங்க, ஒவ்வொரு இடத்துலையும் கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் காட்டுறேன். திருவை திருவைய திருவையாறில் மட்டும் பார்த்தீங்கன்னா மாரநேரி ரெண்டு கொள்முதல் நிலையத்தில் பதிமூணாயிரம் மூட்டை கொள்முதல் செஞ்சு டிபிசியில் அடுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் ஆறாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யணும்.
இந்தல்லூர் ரெண்டு கொள்முதல் நிலையத்தில் பன்னெண்டாயிரம் மூட்டை டிபிசியில் கொள்முதல் செய்யப்பட்டு அப்படியே இன்னும் எடுக்காத கிடக்குது. ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது. இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதியில் மட்டும் ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூறு மூட்டை எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில நேரடி கொள்முதல் கொடுக்கப்பட்டது. அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் காரிக்கோட்டையில் ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது. உள்ள ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டு ஐயாயிரம் மூட்டை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. பேரையூரில் பத்தாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் திறந்த வெளியில் அடுக்கி வச்சிருக்காங்க. உள்ளே வந்து பத்தாயிரம் மூட்டைக்கு மேலே கொள்முதல் செஞ்சு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னும் டிபிசி குடோன்லேருந்து குடோனுக்கு எடுத்துகிட்டு போகல. கீழநாகை அதில் ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது. நெம்மேலி அதில் ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது. அங்கே ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலையும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கேயே அதில் இருப்பு அந்த குடோனில் இருக்குது. அதையும் நான் டிபிசி சென்டர்லேருந்து இந்த குடோனுக்கு எடுத்துகிட்டு போகணும், குடோனுக்கு எடுத்துகிட்டு போகல. இதையெல்லாம் இந்த டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த மூட்டைகள்லாம் குடோனில் கூட அடுக்கினா தான் அந்த டிபிசியில் காலியாக இருக்குது. அப்போ தான் விவசாயியுடைய நெல்லை கொள்முதல் செய்ய முடியும் என்று அங்கே இருக்கிறவங்க தெரிவிக்கிறாங்க.
அதே நேரத்தில் முதலமைச்சர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மானிட்டரிங் ஆஃபீஸர் அந்தந்த மா மாவட்டத்துக்கு அனுப்பியிருக்கோம். விவசாயிகளோட பிரச்சனை மட்டும் இல்லாமல் அனைவரோட பிரச்சனையும் உடனுக்குடன் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறதுனால தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்கிறது வேண்டாம், அவர் சொல்கிறது வேண்டாம். நீங்கள்லாம் பார்த்தீங்களா? இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? நீங்கள் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் நேரடியாக என்னோட வந்தீங்க, வந்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா? அவர் கதற காட்சியெல்லாம் பார்த்தீங்களா? இதுக்கு என்ன பதில்?
சார், நீங்க பதினஞ்சு லட்சம் மூட்டை நெல் தேக்கம்னு சொல்லும் பொழுது அது தவறு அப்படிங்கிறாரு. நீங்க முப்பது லட்சம் சொல்லியிருக்கீங்க.
சரி நாங்கள்
திரும்பவும் முதல்வருடைய கருத்து அது எப்படி இருக்கும்?
சரி, இப்போ எல்லா குடோன்லையும் அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லா குடோன்லையும் உள்ளேயும் இருக்குது. அதாவது ஏற்கனவே நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லும் அடுக்கி கிடக்குது. பல திறந்த வெளியில் அவர்களும் அடுக்கி அந்த மழையில் முளைச்சிருக்குது. எல்லாமே பார்த்தீங்க. அதே போல் திறந்த வெளி ஒரு பகுதியில் தான் பார்த்துருக்குறோம். இந்த மூணு மாவட்டத்துலையும் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இவர்கள் வந்து கொள்முதல் செஞ்சுருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் கொள்முதல் செய்யலைங்க. அங்கங்கே கிடக்குது. இப்போ நம்ம ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
இப்படி இயக்கம் செ-
இந்த ஒரு சில இடத்துலையே எவ்வளவு எண்ணிக்கையுடைய மூட்டைகள்லாம் இருக்குதுன்னா இன்னும் முழுவதாக கணக்கிட்டால் எவ்வளோ இருக்கும்?
குடோன்லேருந்து குடோன்லேருந்து இயக்கம் செய்யப்படாமல் இருக்குல்ல, அந்த மூட்டை எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு? வெளி மாநிலத்துலேருந்து அரிசி வாங்குறாங்களா? ஏன்னா நேரத்துக்கு அரிசி யாரை வாங்கி தான் பண்ணணும்.
அது நீங்கள் தான் பத்திரிக்கை தான் கண்டுபிடிக்கணும்.
என்னப்பா
பத்திரிகையாளர் தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு இவ்வளோ கிராஸ் பண்ணுறீங்களா, அவங்கள கிராஸ் பண்ணுங்க.
சார், மழை
ஏங்க இவ்வளோ மூட்டை அடுக்கி வச்சிருக்கீங்களே, இங்கே வந்தார் உணவுத்துறை மந்திரி, நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்களா? இவ்வளோ மூட்டை டிபிசியில் அடுக்கி வச்சிருக்கிறீங்க, ஏன் இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போகல? வெளியில் திறந்த வெளியில் இவ்வளோ மூட்டை இருக்குது, இதை ஏன் கொள்முதல் செய்ய மாட்டேங்குது?
அவங்க சைடில் அறுபது ஆண்டு.
இந்த ரெண்டுக்கும் பதில் சொல்லுங்கள். நாங்கள் அவை சொல்ல இந்த சைடு அந்த சைடு இல்லை, விவசாயிகள் பாதிக்கிறாங்க. நேரடியாக நீங்கள் எல்லாம் வந்தீங்க, பத்திரிகை ஊடகம் அத்தனையும் வந்தீங்க, பார்த்தீங்கல்ல. இதை கொள்முதல் செய்யறதை நான் சொல்கிறேன். இதை கொள்முதல் செய்ய முடியலைன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது? ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பதை ஒத்துக்கிறாங்களா ஐயா? யார் பாதிக்கிறா? விவசாயி தானே பாதிக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயியோட வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பி தான் இருக்குது, வேற எந்த சோர்ஸ் அவங்களுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அரசாங்கம் விழிப்போறது செயல்படுன்னு சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருந்தா என்ன செய்யறது?
சார், இப்ப பல நூறு ஏக்கர் வந்து சம்பா பயிர்கள் நட்டிருக்காங்க, அதுவும் தண்ணியில தான் நிக்குது. நீங்க கொள்முதல் பத்தியே பேசிட்டு இருக்கீங்க, நட்டிருக்க பயிரும் இது தேக்கமாயிருக்கு.
அதாவது எட்டுக்கு பயிர் தான் பார்த்துட்டு வந்தேன். ஒவ்வொன்றா தான் ஒவ்வொன்றா தான் பிடிக்க முடியும். இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிட்டுது. நெல் கொள்முதல் செய்வதிலையும் தோல்வி அடைஞ்சிட்டுது. இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரையும் காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சி எடுக்கல. அனைத்து வகையிலையும் இந்த அரசு தோல்வி அடைந்தது தான் பார்க்கப்படுகிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப்படவில்லை என்பதுதான் நான் யதார்த்தமான நிலைமை. உண்மை கிடைக்கலான்னு பரவாயில்ல, அவர் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவலநிலை இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது. இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.